Hello friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் ரொம்ப சூப்பரான ஒரு சூப் பார்க்க போகிறோம். சிக்கன் சூப்பு. அது ரொம்ப சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு போன்லெஸ் பீஸாக ஒரு 2-3 பீஸ் எடுத்து அது ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம்,
சைக்கிள்
ஒரு கொஞ்சம் பிரிஞ்சி இலை, ஒரு இலை போடலாம். இப்போ இலை என்கிட்ட இல்லாதனால நான் இருந்ததை போட்டிருக்கேன். ஒரு மூணு கிராம்பு, ஒரு பட்டைத்துண்டு, அதையும் போட்டுட்டு தண்ணியை ஊற்றி வேக விடுங்க. இதில் மஞ்சத்தூள் போட்டு வேக விட்டாலும் விடலாம். நான் வந்து மஞ்சத்தூள் போடலை, சும்மா தான் வேக வைக்கிறேன். இது கொதித்து வரும்போது நிறைய நுரையா வரும். அந்த நுரைய நம்ம கரண்டி வச்சு எடுத்துடலாம். இப்போ வந்து மூடிடுங்க. மூடி நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வேகட்டும். பாருங்கள், நுரையா இருக்குது. அந்த மேலே இருக்க நுரையெல்லாம் எடுத்துடலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து அதெல்லாம் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இது வேகுது. வெந்ததுக்கு பின்னாடி நம்ம அந்த நுரை பாருங்கள், அது கொஞ்சம் அழுக்காக இருக்கும், அதனால் அதை எடுத்தாச்சு. நுரையெல்லாம் எடுக்கும், க்ளீனாக இருக்குது பாருங்கள். இது நல்லா வெந்துருச்சான்னு பாருங்கள். வெந்துருச்சு. இப்போ நான் பார்த்தேன், வெந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். அந்த பீஸு மட்டும் எடுத்துட்டு அதை எடுத்து இப்போ வந்து இதை அந்த பீஸெல்லாம் நம்ம உதுத்து வச்சுக்கலாம். ஒரு ஃபோர்க்கு ஸ்பூன்லேயோ இல்லை கையிலையோ உதுத்து தூளாக பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணிடுங்க. இதுக்கு இடையில பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா, ஒரு கால் வெங்காயம், ஒரு சின்ன துண்டு வெங்காயம், ஒரு 5-6 7-8 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இது எல்லாத்தையும் கட் பண்ணி அதையும் வச்சுக்கலாம். இப்போ இந்த சிக்கன் எல்லாம் தூளாயிருச்சு. அதை எடுத்து வச்சுருங்க. இப்போ இதில் வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் பண்ணலாம்.
துணிமணி
நான் அதே பாத்திரத்தையே நான் ஊற்றி இந்த சூப்பை எடுத்துக்கிட்டு நான் வச்சு தாளிக்கிறேன். நீங்கள் கரண்டி, தாளிப்பு கரண்டி கூட வச்சு தாளித்து அதிலே கொட்டியும் கூட வேக வைக்கலாம். அதில் வச்சுட்டு வெண்ணெய் போடணும். வெண்ணெயை போட்டுட்டு அதில் பூண்டு, இஞ்சி, வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சம் சோம்பு முதல்ல போட்டு நல்லா அதை தாளிச்சிடுங்க. தாளிச்சிட்டு திரும்பவும் அந்த தண்ணியை ஊற்றி கொதிக்க விட்டுருங்க. இதை வந்து நீங்கள் ஒரு தாளிப்பு கரண்டியில் தாளித்து கூட அந்த கொதிச்சிட்ருக்க அந்த சூப்லாம் கொட்டிடலாம். கொட்டி கொதிக்க விடலாம். நான் வந்து சட்டிலேயே தான் பண்ணுறேன். கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு 2-3 இலை லீஃப் புதினா இதையும் போட்டுட்டு இதில் இப்போ இந்த தண்ணி இதை வந்து இப்படி தாளித்து அந்த வெந்து சூப்பு ஸ்டாக் இருக்குல்ல, சிக்கன் ஸ்டாக், அதில் இதை கொட்டி கொதிக்க விடணும். கொஞ்ச நேரம் ஒரு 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 நிமிஷம் நல்லா கொதித்ததுக்கு பின்னாடி நம்ம கொஞ்சம் ஒரு சிட்டிகை மிளகாத்தூள், ஏன்னா பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், மிளகு போட்டு வெந்திருக்கு, எல்லாமே இருக்குது. அதனால வந்து ஒரு சிட்டிகை போட்டுட்டு ஒரே ஒரு சிட்டிகை கரம் மசாலா கொஞ்சம் போட்டால் போதும். நம்ம பட்டை கிராம்பு போட்டிருக்கோம், அந்த ஃப்ளேவரே சூப்பராக இருக்கும். கரம் மசாலாவுக்கு பதில் நீங்கள் சூப் மசாலா இருந்தால் சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ முதல்லே நான் போடலை மஞ்சத்தூள், அதனால் இப்போ வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போடுறேன். போட்டு இது நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து இதில் ஊற்றிடுங்க. அந்த சிக்கன் ஸ்டாக், அந்த சிக்கன் வெந்த தண்ணி நம்ம கரண்டியில் தாளித்து கொட்டினா இந்த வேலை இல்லை, ஒரே பாத்திரத்துலேயே வச்சுட்டு தாளித்து கொட்டிருக்கலாம். இது நல்லா வேகுது, கொதிக்கட்டும். கொதித்து நல்லா ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் எடுத்து அதை அப்படியே ஒரு ட்ரைனரில் போட்டு வடிகட்டி எடுத்துருங்க. இப்போ அதில் வந்து எந்த ஒரு குப்பையும் இருக்காது. மிளகு, ஜீரகம், வெங்காயம், பூண்டு எதுவுமே அதில் இருக்காது. இப்போ இது ப்யூராக வடிகட்டி வச்சுக்கோங்க. இதில் வந்து திரும்பவும் அதை ஊற்றி கொதிக்க விடுங்க. அந்த பாத்திரத்தில் ஊற்றி இதில் வந்து நம்ம பீஸு எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த சிக்கன் பீஸ் உதுத்து வச்சுருக்கோம்ல, அதை இதில் கொட்டி கொதிக்க விட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் போட்டு, உப்பு, கொத்தமல்லி இலை, கொஞ்சம் வெண்ணெய் எல்லாம் போட்டு சும்மா ஒரு கொதி கொதிக்க விட்டு எடுத்து நம்ம பரிமாற வேண்டியது தான். சூப்பரான அந்த சூப்பு ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். Thank you. இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். Thank you. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். Thank you, bye. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சூப்பரான சூப்பு ரெடி ஆயிடுச்சு. பாய்.